கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரி, இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் நம்மளை உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம். உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவா, உமது வேண்டுதலையும் அவர் நிறைவேற்றுவா. இந்த நன்னாள்ல ஆண்டவர் உங்க மன விருப்பத்தெல்லாம் தந்தருளி உமது ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். இந்த நாளில் தேர்வுக்காக நீங்க ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. பரீட்சைக்கு எப்படி எப்படி எழுத போறனோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்க, அங்கலாய்த்து கொண்டிருக்கீங்க. ஆனா இங்க ஒரு அருமையான சம்பவத்தை பார்க்குறோம். 1 ராஜாக்கள்ல 3ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது சாலமோனை குறித்து நம்ம பார்க்குறோம். சாலமோன் வந்து தாவீது ராஜாவினுடைய மகன் தான் சாலமோன். அவர் முதிர் வயதான உடனே அவருடைய மகன் கைக்கு ராஜ்யபாரம் போகிறது. அப்போ போன உடனே அவர் என்ன கேட்குறாரு? ஆண்டவருடைய பாதத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கும்போது, இந்த ஜனங்களை நடத்துவதற்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி கேட்டார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் அப்படியே அவர் மன விருப்பத்தின்படி அந்த ஞானத்தை கொடுத்தார். அப்படி கொடுத்ததுனால தான் ஒரு அருமையான ரெண்டு சகோதரிமார்கள் ஒரு குழந்தையை கொண்டு வந்து ரெண்டு பேரும் வந்து என்னுடைய குழந்தை என்று சொல்றாங்க. இப்போ ஒருத்தி பெற்றவ வந்து துடிக்கிறா, என் குழந்தைன்னு சொல்லி துடிக்கிறா. பெறாதவ வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்றா. ஆனா அந்த ஞானத்தை, அந்த அனந்த ஞானத்தை ஆண்டவர் சாலமோனுக்கு கொடுத்ததுனால சேவகனை அழைத்து வாளை எடுத்துட்டு வாப்பா, அதை ரெண்டா வெட்டு அப்படின்னு சொல்றாரு. சொல்லும்போது பெத்த உள்ளம் கதறதை பார்த்து அந்த குழந்தைய பெத்த தாயினிடத்திலே கொடுத்தாரு. அன்பு பிள்ளைகளே, அதனாலதான் அந்த விசேஷித்த ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். அப்ப மன விருப்பத்தின்படி தந்தருளுகிற தேவன், இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றுகிற கர்த்தர். நீங்க கலங்காதங்க. உங்க பிள்ளை எப்படி படிக்கானோ, எப்படி தேர்வெழுத போறானோ என்று சொல்லி கலங்குறீங்க, குழம்புறீங்க. ஐயோ படித்ததெல்லாம் மறந்துட்டு மறந்துட்டுன்னு சொல்றானே என்று சொல்லி குழம்பி கொண்டு இருக்கீங்க. அன்பு பிள்ளைகளை, இந்த நாள்லையும் உங்க பிள்ளைகளுக்காக நீங்க உபவாசித்து ஜெபிங்க. ஆண்டவருடைய பாதத்துல பிள்ளையின் பேரை சொல்லி நீங்க உபவாசித்து அவனுக்காக அவளுக்காக விசேஷமா உங்க மகனுக்காக மகளுக்காக நீங்க விசேஷித்த விதமா ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த பிள்ளைகளுக்கு மறைபொருளை வெளிப்படுத்துவா. தானியேலுக்குள்ள இருந்த அந்த மறைபொருளை வெளிப்படுத்தி கொடுத்தது போல ஆண்டவர் ஞாபக சக்தியை கொடுப்பா, அனந்த ஞானத்தை கொடுப்பா. ஆண்டவர் அப்படி எழுத வைப்பா. எழுத வைத்து பிள்ளைகளை சகலவற்றிலையும் வெற்றி சிறக்க பண்ணுவா. பிள்ளை தேர்வை குறித்து கலங்குறானே கலங்குறாளே என்று சொல்லி கலங்காதீங்க. பிள்ளைகளுக்காக நீங்க உபவாசித்து ஜெபிக்கும் போது நிச்சயமா கர்த்தர் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். ஆண்டவர் தோல்வி போல இருந்தாலும் அந்த தோல்வியை ஜெயமாக மாற்றுகிற கர்த்தர். நீங்க அதனால பயப்படாதீங்க. நீங்க வந்து உங்க பிள்ளைக்காக நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் விசேஷத்தை ஞானத்தை கொடுத்து, கர்த்தர் அந்த மறைபொருளை வெளிப்படுத்தி கொடுத்து, அவனை எல்லாவற்றிலையும் அவளை எல்லாவற்றிலையும் விசேஷத்தை ஞானத்தை கொடுத்து எழுத வைப்பார். பயப்படாதீங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. ஜெபிப்போமா? 100க்கு 100 உம்மையே நான் நம்பிடுவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்பிடுவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வைத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வைத்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. தேர்வு எழுதுற அருமையான மாணவ மாணவிகளுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம் ஐயா. எல்லா வீடுகள்லையும் ஒரு மகன் ஒரு மகள் இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க ஐயா. ஆனால் பிள்ளைகள் சோர்ந்து போகும்போது பேரண்ட்ஸ் கலங்கி கொண்டு இருக்கிறாங்க ஐயா. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளுடைய தலையின் மேலே கைகளை வைத்து நீங்கள் ஜெபிங்க. நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் விசேஷத்த ஞானத்தை கொடுப்பார், விசேஷத்த மறைபொருளை வெளிப்படுத்தி கொடுப்பார். பிள்ளைகள் படித்ததை ஞாபகத்துக்கு கொண்டு வருவான். மறைபொருளை ஆண்டவர் வெளிப்படுத்தி பிள்ளைகளுக்கு எழுத வைப்பார். அதே போல ஜெயமோ கர்த்தரால் வரும் சொன்னது போல, அவர் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருள் செய்வார் என்று சொன்னது போல ஆண்டவர் பிள்ளைகளுக்கு மறைபொருளை வெளிப்படுத்தி கொடுப்பார். அதே போல இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வார். 100க்கு 100 மதிப்பெண்ணை வாங்கி கனம் பொருந்திய பாத்திரமா அநேகர் மத்தியில ஒரு உயிருள்ள சாட்சியா உங்க பிள்ளைய நிறுத்துவா. சோர்ந்து போகாதீங்க, மனம் தளர்ந்து விடாதீங்க, விசுவாசத்துல உறுதியாயிருங்க. கர்த்தர் பிள்ளைகளுக்கு விசேஷத்தை ஞானத்தை கொடுத்து நல்ல முறையில் தேர்வெழுதி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளா நிறுத்துவா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வா. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.